ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பீர்க்கங்காயை பொரியல் பண்ணுவாங்க, இல்லைன்னா சாம்பாரில் போடுவாங்க, இல்லை வேறு விதமாக குழம்பு செய்வாங்க. பீர்க்கங்காய் பொரியல் வந்து இந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்காக நம்ம பீர்க்கங்காயை புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த மெத்தடு. எப்பவும் போல் எல்லா சட்னிக்கும் மாதிரியே வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கணும். அது நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், இது பீர்க்கங்காய் சட்னின்னு சொன்னீங்கன்னா நம்ம குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் சாப்பிடுவாங்க. இந்த பீர்க்கங்காயை வந்து எண்ணெயிலையே போட்டு நல்லா ட்ரையாக வணக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, தீயாமல் வணக்குங்க. எண்ணெயிலேயே வணக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வணக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் நல்லா வணக்கிறோமோ அந்தளவுக்கு சட்னி உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல்லுப்பு தான் போடுறேன், போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா வணங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இது சூடு ஆறட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மைய அரைக்கணும். அதுக்கு முன்னாடி தேங்காய், புளி உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லா சட்னி அளவுக்கு நீங்கள் மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. வாட்ரு சேர்க்கறது உங்களோட கண்ணன், ஏன்னா அதுவே வாட்ரு கொடுக்கும். இந்த சட்னி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருந்தது, சாப்பாட்டுக்கும் நல்லா இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.